ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது போலீஸே மிரண்ட வச்ச ஒரு விஷயம் பொள்ளாச்சியில் நடந்திருக்குங்க. இது இப்போ ரொம்ப வைரல் ஆகிட்டு வருது. இந்த தமிழகத்தை அதிர வச்ச இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேசிய அளவில் பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக பொள்ளாச்சியில் இருந்த ஒரு பெண் வந்து இந்த புகார் கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன புகார் கொடுத்துருக்காங்கன்னா, தன்னை சில இளைஞர்கள் வந்து பாலியல் வன்முறை செஞ்சதாகவும் அதை வீடியோ எடுத்து இவங்களை மிரட்டி வரதாகவும் புகார் கொடுத்துருக்காங்க. இது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி போலீஸ் வந்து தனிப்படை அமைச்சு இது குறித்து விசாரிச்சுட்டு வராங்க. இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தனிப்படை விசாரணையில் மொத்தம் 3 பேரை கைது செஞ்சிருக்காங்க. அதில் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சபரி, வசந்தகுமார், சதீஷ்குமார் அப்படின்ற 3 பேரை இவங்க கைது செஞ்சிருக்காங்க. ஆனால் இந்த குரூப்பினுடைய தலைவனான திருநாவுக்கரசு மட்டும் எஸ்கேப் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துருந்துச்சு. இந்த திருநாவுக்கரசு போலீஸ் வர்றது தெரிஞ்சு எஸ்கேப் ஆகிறதுக்கு பிளான் பண்ணிட்டு தங்கிட்ட இருக்கிற பணபலமும் பொருள் பலத்தையும் யூஸ் பண்ணி எப்படியாவது எஸ்கேப் ஆயிடலாம்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டாப்ல. இந்த திருநாவுக்கரசு அப்படின்ற ஆள் வந்து எஸ்கேப் ஆன பிறகு திமிரா ஒரு வீடியோ வேற வெளியிட்டிருக்காரு. நான் செஞ்ச குற்றத்துக்கு வந்து நான் மட்டும் காரணம் இல்லை, இதுக்கு நிறைய பேர் காரணம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அதில் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ ரிலீஸ் பண்ண கொஞ்ச நாள்லயே இந்த திருநாவுக்கரசு அப்படின்ற ஆளையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து இந்த திருநாவுக்கரசை வந்து ரொம்ப தீவிரமாகவே விசாரிச்சுட்டு வராங்க. இது வரைக்கும் செஞ்ச விசாரணையில என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க பெண்களை திட்டமிட்டு வந்து ஏமாற்றி மோசடி செஞ்சு அவங்கள வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து இப்போதைக்கு விசாரணையில தெரிய வந்திருக்கு. அதாவது எப்படிப்பட்டதான பெண்களை இவங்க வந்து பாலியல் வன்கொடுமை பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்ல இருக்கிற கேர்ள்ஸ் மற்றும் வந்து காலேஜ் படிக்கிற கேர்ள்ஸ், தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்னுடைய ரிலேட்டிவ்ஸ் இவங்கெல்லாம் வந்து ஏமாத்தி கூட்டிட்டு வந்து பாலியல் வன்கொடுமை செய்யறதா வந்து புகார் வந்திருக்கு.
என்ன வீடியோ, யார் பேரு, என்ன ஏதுன்னு சொல்லு.
சபரியோட வீடியோ.
சபரியோட வீடியோ யாரு கூட
இருந்தா? எல்லா பொண்ணு கூட இருந்தான்.
சரி, நீங்க என்ன பண்ணீங்க?
அந்த நாங்க ஒண்ணுமே சத்தியம் ஒண்ணும் பண்ணல.
நீ ஒண்ணுமே பண்ணல. நீ எதுவுமே டேய் சபரி, இவன் ஏதாவது இவன் எதுவுமே பண்ணதில்ல.
உண்மையை சொல்லு.
பண்ணிருக்கான்.
என்ன பண்ணிருக்கான்?
நான்
இப்படி வா,
என்ன பண்ணிருக்கான்?
நிறைய பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணி
டேய், நீ உங்ககிட்ட மிரட்டி வீடியோ வாங்கி ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்க? என்ன
நான் என்கிட்ட இதெல்லாமே நான் அவங்க விருப்பப்பட்டு எடுத்தது தானே எல்லாமே.
எடுத்தது. என்ன பண்ணீங்க?
நான் என்ன மிரட்டி வாங்கிட்டாங்கண்ணா.
வாங்கி
அதுக்கப்புறம் நான் இவங்க பக்கமே போறது இல்லை.
வேற என்ன பண்ணுவா?
நான் மிரட்டி அவங்க கூப்பிடுவாங்கண்ணா. நான் இந்த வீடியோ இருக்கிறவங்க யாரும் இவங்களுக்கு தெரியாதுண்ணா. இது வரைக்கும் எதுவும்.
சரி, அந்த பொண்ணு என்ன பண்ணா?
எதுண்ணா?
அது வீடியோ உங்ககிட்ட இருந்து வாங்கினாங்கல்ல.
எந்த வீடியோ? இப்போ நான் அனுப்பிச்சேன். நான் அதை வச்சு எதுவுமே பண்ணல எப்படி நான் தெரியலண்ணா. நான் 2 நாளைக்கு முன்னாடி
ஒண்ணுமே பண்ணது இல்ல.
இல்ல நான் கேக்குறேன், உனக்கு தெரியுமா தெரியாதா?
டேய், உனக்கு அந்த பையன்
நான் கேக்குறேன், தெரியுமா தெரியாதா?
அவரோட தங்கச்சின்னு சத்தியமா
தெரியாது. டேய்
டேய்
சத்தியமா தெரியாதுண்ணா.
தெரியாதுண்ணா,
சத்தியமா தெரியாது.
தெரியாம இருக்கு. இப்படி பண்ணுவீங்களா?
நான் பண்ணல.
வீடியோ எடுத்து அந்த மாதிரி
இவனை கேளுங்க, இவன்கிட்ட எத்தனை வீடியோ பண்ணியிருக்கிற
தங்கச்சியா தான் பேச. அந்த பொண்ணு கேக்குதா? சத்தியமா கேளுடா, தங்கச்சி கேளுடா போய்.
அப்படியெல்லாம் கேட்க முடியாது. போன்ல என்ன தூக்கி வச்சிருந்தீங்க? போன்ல உங்க போன்ல இல்லவே இல்லது.
இவனோட தான்டா.
இந்த புள்ளையெல்லாம் யாரு? நான் ஒரு நிமிஷம் சொல்றேன். இந்த புள்ளையில யாரா? இந்த புள்ளையில யாரு?
போன்ல இருக்கிற பிள்ளைகளை யாரு? அதெல்லாம் வேண்டாம். காமிங்க.
காமிக்கிறது.
அதை பண்ணிட வேண்டியது.
சரி, பண்ண வீட்டுக்கு அங்க தூக்கிட்டு போய்க்கலாம். பண்ண வீட்டுக்கு போய்க்கலாம். சரி.
ஆமா, அங்க தூக்கிட்டு
பண்ண வீட்டுக்கு
அதை வெட்டி பாதிய வெட்டி கொண்டு போய் மறுபடியும் ஹாஸ்பிடல் ஒட்ட வைக்க விட்டுலாமா?
பண்ண வீட்டுக்கு போய்க்கலாம்.
வேண்டாம், உனக்கு
அந்த செலவு பூரா நான் பாத்துக்கிறேன்.
அடுத்தவங்க இப்படி பண்ண ஒத்துக்கிறியா?
டேய் டேய் பண்ணலின்னு மட்டும் சொல்லாத நீ.
யாராவது உனக்கு தங்கச்சி இருக்கு, எல்லாரும் யாராவது யாராவது பேசிருப்பாங்களா? யாருமே இன்ன வரைக்கும் எல்லாருமே தங்கச்சி மாதிரி தான் உன்னையும் பாக்குறாங்க.
அந்த பொண்ணு தங்கச்சி, அந்த பொண்ணு கேளுடா, தங்கச்சி தானே.
அப்புறம் என்ன மாதிரி வீடியோ வாங்க?
வீடியோ நான் அனுப்பு.
இந்த ஒரு நம்பர் தான். இந்த ஒரு நம்பர் தான்.
எப்படி இந்த ஒரு நம்பர் மட்டும் கூப்பிட்டோனையும் மச்சான் மாப்பிள்ளைன்னு பேசிக்குவீங்க?
சும்மா பேசுறது. சும்மா நாங்க ரொம்ப வருஷமா ஃப்ரெண்ட்ஸ்ண்ணா.
எத்தனை வருஷமா?
10 வருஷம்.
சரி.
சும்மா பாப்பா பேசுறது.
சரி, அப்புறம் மீட் பண்ணி காலேஜ்ல போய் பார்த்ததுக்கு அப்புறம் என்ன சொன்னேன்?
நான் கார்ல வந்தாங்க.
சரி.
அப்புறம் நாங்கள் வெளியே போலான்னதுக்கு வந்தாங்கண்ணா.
சரி.
போயிட்டு அதுக்கப்புறம் தானே தப்பு பண்ணோம்.
என்ன தப்பு பண்ணீங்க?
நம்ம ஃபர்ஸ்ட் கிஸ் பண்ணா எதுவும் பண்ணலண்ணா, அதுக்கு ஒன்றுமே சொல்லலண்ணா. அதுக்கப்புறம் தானே நான் இது பண்ணேன்.
என்ன பண்ண?
ட்ரெஸ் ரிமூவ் பண்ணேன். அதுக்கு வேண்டான்னாங்கண்ணா.
சரி.
அப்புறம் இதுக்கு ஓகே சொல்லிட்டீங்களா அப்படின்ட்டு அது மட்டும் பண்ணேன். இதான் நான் பண்ண தப்பு. ஆனால் எனக்கு இந்த நம்பர் எல்லாம் வந்தனால தானே நானே பண்ணேன்.
சரி சரி. அப்புறம் அதுக்கு அடிச்சியா இல்லையா?
சத்தியமா அடிக்கவே இல்லைண்ணா.
கை வாட்ச் உடஞ்சது?
வாட்ச் எல்லாமே எப்படி உடஞ்சுன்னு தெரியலண்ணா. ஆனால் சத்தியமா நான் அடிக்கவே இல்லைண்ணா. யாரையும் அடிக்கவும் மாட்டேன், திட்டவும் மாட்டேண்ணா.
திருதான் நம்பர் கொடுத்தாரு.
ஆமாண்ணா.
வேற கேலரிக்குள்ள வேற எங்க போட்டோ வச்சிருக்கோம்?
வேற எதுலயும் இது ஒரே கேலரி தான்.
சேஃப் கேலரி இருக்கான்னு பாரு.
அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்து அவங்க மூலயமா ஃப்ரெண்ட்ஷிப்பை பில்ட் பண்ணிட்டு அவங்கள லவ் பண்ணுறதா சொல்லி ஏமாற்றி இவங்களை கூட்டிகிட்டு வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறதாவும் இந்த விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இந்த திருநாவுக்கரசு அப்படின்றவனுக்கு சொந்தமான சின்னப்பாளையம் பண்ணை வீட்டில் தான் இவ்வளோ சம்பவம் நடந்திருக்குங்க. ஃப்ரெண்டு இல்லை லவ்வர் அப்படின்ற ஒரு விஷயத்தை காமிச்சு பெண்களை வந்து அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த பெண்ணெல்லாம் வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்களோ அவங்களெல்லாம் வீடியோ எடுத்து அவங்கள மிரட்டியும் இருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த 4 பேர் மட்டும் தான் இதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. ஆனால் அப்படி கிடையாதுங்க. இந்த கும்பலில் மொத்தம் 20 பேருக்கு மேலே இளைஞர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையில் தெரிய வந்திருக்கு. கடந்த 7 வருஷமா இப்படிப்பட்டதான ஒரு மோசமான ஒரு விஷயத்தை வந்து இவங்க செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மோசடி மூலியமா இந்த வீடியோவை வச்சு பிளாக்மெயில் பண்ணி கிட்டத்தட்ட 5 கோடி பணம் வந்து இவங்க சம்பாதிச்சிருக்கிறதாகவும் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. எந்த பெண்கள்லாம் இவங்க பாலியல் வன்கொடுமை பண்ணாங்களோ அந்த பெண்கள்லாம் ஏமாத்தி இவங்க பணம் பறிச்சிருக்காங்க. பணம் வசூல் இருந்த பெண்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மீண்டும் மீண்டும் அவங்க பாலியல் வன்கொடுமைக்குள்ள அவங்கள வந்து ஈடுபடுத்தியிருக்காங்க.
இப்படி இவங்களால பாதிக்கப்பட்டது வந்து மொத்தம் எவ்வளோ பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமான பெண்கள் வந்து இந்த பாலியல் வன்முறையில வந்து ஈடுபடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க பின்னணியில சில அரசியல்வாதிகள் இருக்கிறதுனால இவங்க யூஸ் பண்ற பெண்களை வந்து இந்த பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுத்துற சில பெண்களை அந்த அரசியல்வாதிகளுக்கும் அனுப்பியிருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஆனால் கோவையில் இருக்க சில முக்கிய அரசியல் புள்ளிகளும் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க. அப்போது இந்த பிரச்சனை வந்து சில முக்கிய காரணங்களுக்காக மீண்டும் பரபரப்பான ஒரு விஷயமாக இது மாறி இருக்கு. ரொம்பவே ஷாக்கிங்கான நியூஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட இது வரைக்கும் போலீஸ் வந்து அவங்க கிட்ட இருந்து 1500 வீடியோக்களை வந்து கைப்பற்றியிருக்காங்க. இது மாதிரி பெண்களை பாலியல் வன்கொடுமை செஞ்சதா கிட்டத்தட்ட 1500 வீடியோ வந்து இவங்க கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருக்கும். நக்கீரன்ல வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் வந்து கண்ணீரோட கதற வீடியோ வந்து ரொம்பவே வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து பதப்பதக்கே வைக்குது. மக்கள் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, இதை பார்க்குறவங்க எல்லாமே இந்த மாதிரி ஆட்களை வந்து சும்மாவே விடக்கூடாது, கண்டிப்பா அவங்கள பழி வாங்கணும், அந்த ஃபேமிலி எல்லாம் வந்து எப்படி சும்மா இருக்காங்க, அவங்க நாண்டுகிட்டு சாகணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்றதுன்னா இந்த வீடியோ சில சினிமா நடிகர்களையும் சமூக போராளிகள்கிட்டையும் இந்த வீடியோ போய் சேர்ந்துருக்கு. இப்போ இதை பார்த்துட்டு அவங்க வந்து இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு போலீஸ் வந்து கொஞ்சம் மெத்தனமா இருக்காங்க, இவங்க இமிடியேட்டா அதை ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றதையும் அவங்க வந்து வலியுறுத்திருக்காங்க. இந்த நியூஸ் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இதை நீங்களும் பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தயவுசெய்து கேர்ள்ஸ் வந்து தெரியாதவங்க கூட வந்து வெளியே எங்கும் போக வேணாம்னு சொல்லி சொல்லுங்க. என்னதான் வந்து தெரிஞ்சிருந்தாலும் எங்கேயும் வந்து ரூம் அந்த மாதிரி எந்த ஒரு இடத்துக்கும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லி வைங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.